வாழ்க வையகம். நண்பர்களே, Numerology அப்படிங்கிற எண் கணிதத்தை ஐந்து நாளில் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கொள்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை, இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை, அஞ்சே நாள் பத்து மணி நேரம் செலவு செஞ்சீங்கன்னா Numerology அப்படிங்கிற எண் கணிதத்தை கற்றுக்கலாம். இதை கற்றுக்கிறனால உங்களுக்கு என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா, இதை வச்சு நீங்கள் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த Numerology சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் நீங்கள் சரி பண்ணலாம். அடுத்தது, நீங்கள் ஒருவேளை தேவைப்பட்டால் இதை வச்சு நீங்கள் சுயசார்பு வருமானம், அதாவது இதன் மூலியமாக நீங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்து ஒரு வருமானத்தை நீங்கள் ஈட்டிக்கலாம். இப்போ வீட்டிலேயே இருந்து நமக்கு வேலைக்கு போகிறதுக்கெல்லாம் டைம் இல்லை, அதுக்கு முடியாது அப்படிங்கிறவங்க, குறிப்பாக இல்லத்தரசிகள், இதை கற்றுக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணலான்னா, இதை வச்சு நீங்கள் ஒரு சின்ன வருமானத்தை ஈட்டலாம். அப்போ உங்களுக்கு குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பணம் உதவியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி யாரையும் ஏமாற்றாமல், எந்த பொய்யும் சொல்லாமல், கெட்ட விஷயங்கள் செய்யாமல், ஒரு கெமிக்கல் பொருளை விற்காமல் நல்ல வழியில் சம்பாதிக்கிறதுக்கும் பல ஐடியாக்கள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வித்தைகளை கற்றுக்கிட்டு அதன் மூலியமாக நாம் ஒரு வருமானம் ஈட்டும் பொழுது அதில் நமக்கு கண்டிப்பாக எந்த ஒரு கெட்ட விஷயம் இருக்காது, நமக்கும் வருமானம் கிடைக்கும், ஒரு மன திருப்தி இருக்கும். எனவே Numerology அப்படிங்கிற எண் கணிதத்தை ஐந்தே நாளில் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வகுப்பை நடத்துபவர் திருமதி சத்யா அவர்கள்.
எண் கணித முறை அப்படின்னாலே நமக்கு நிறைய கேள்விகள் கூட உங்களுக்கு இருக்கலாம். கணித முறை கத்துக்க வந்தாச்சு, ஆனா இது எதுக்கு நம்ம கத்துக்கணும்? நம்பர்ஸ்ல அப்படி பெருசா என்ன இருக்கு? இப்போ வந்து இந்த உலகம் அப்படின்னு எடுத்துட்டீங்கனாலே இது ஃபுல்லாவே எண்களும் எழுத்தும் தான் முழு ஆதிக்கத்துல இருக்கு. நம்மளை சுத்தியும் இந்த எண்கள் வந்து நிழல் மாதிரி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா எங்களுக்கு தெரிந்த எண் கணிதம் அப்படிங்கிறது ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறது, ஒரு நிறுவனத்துக்கு பேர் வைக்கிறது, இல்ல இடையில வாழ்க்கையில ரொம்ப பிரச்சனைகள் இருக்கு, சரி பேரை மாத்தினாலாவது ஏதாவது வாழ்க்கையில மாறுமான்னு ஏதாவது ஒரு குழப்ப நிலையில இடைப்பட்ட வயதுல பேரை மாத்துறது. இவ்வளவுதானே எண் கணித முறைங்கிறது, அவ்வளவுதானே எண்கள் பண்ணும். நீங்க என்னடான்னா உள்ள ஏதோ கோடிங் அது இதுன்னு ஏதோ பெரிய சாப்டர் மாதிரி சொல்றீங்களே, அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்முடைய கணித முறை பாரம்பரிய ஜோதிடத்தின் ஒரு அங்கமாக இருக்கின்ற ஒரு முறை. இந்த முறையில எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோதிடத்தில் எப்படி கிரகங்கள் இருக்கோ அதே மாதிரி தான் இங்கேயும். ஏன்னா அசையும் அசையா பொருட்கள் அத்தனையிலுமே கிரகத்தினுடைய தாக்கம் இருக்கும். அப்படின்னா எண்களும் கிரகங்கள் தான். கிரகங்கள் எண்களாகவும் வெளிப்படும். நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி அமைத்து கொள்வது அப்படிங்கறக்கான ஒரு வழிகாட்டியாகவும் இந்த எண்கணித முறை இருக்கும். எண்களுக்கும் கிரகங்களுக்கும் அப்படி என்ன சம்பந்தம் இருக்கு? எண்களுக்கான எழுத்துக்கள் என்ன? அப்ப அந்த எழுத்துக்களையும் கிரகங்கள் இயக்கும் இல்லையா? ஏன்னா எண்கள் கிரகங்கள் அப்படின்னா எழுத்துக்களும் கிரகங்கள் தானே. நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி நிறைய எண்கணித முறைகள் இருந்தாலும் பரவலாக இந்த உலக வரையா எடுத்துட்டீங்கன்னா ஒரு நான்கு வகை எண்கணித முறை தான் ரொம்ப பாரம்பரியமான பயன்பாட்டில் இன்றும் இருந்து ஆராய்ச்சிக்கு உட்பட்டும் இருக்கக்கூடிய முறை. ஏதாவது ஒரு எண்ணிற்கு அருகில் இந்த ஜீரோவை போட்டீங்கன்னா அது அந்த எண்ணினுடைய மதிப்பை உயர்த்தி கொடுக்கும். அந்த நாலு கல்லியன் முறை, கபாலா முறை, பித்தகோரியன் முறை, நாலாவது நம் இந்திய கணித முறை. நம் இந்திய கணித முறை அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஏன்னா இதுலயும் நிறைய முறைகள் இருக்கு, இதுக்குள்ளேயும் உள்பிரிவாக நிறைய இருக்கு. நம்முடைய பாரம்பரிய ஜோதிடத்தின் ஒரு அங்கமாக எண்கணித முறை இருக்கு. அந்த எண்கணித முறையை தான் நாம இந்த தடவை கத்துக்க போறோம். நாங்களே எங்களுடைய ஜாதகத்தை வைத்து ஒரு குழந்தைக்கு பெயர் எடுக்கிறதுனா எடுக்க முடியுமா? அந்த குழந்தையின் ஜாதகத்தை வைத்து அந்த குழந்தைக்கு ஒரு அருமையான பெயரை எடுக்க முடியுமா அப்படின்னா அதையும் இங்க சொல்லி கொடுத்துறேன். அதுக்கப்புறமா ஒரு நிறுவனத்திற்கு பெயர் வைப்பதாக இருந்தால் நாங்களே பெயர் வைக்க முடியுமா? வைக்கலாம். நிகழ்காலத்தை, கடந்த காலத்தை, சில விஷயங்களையும், எதிர்காலத்துல நம்ம இதை எப்படி வாழணும் அப்படிங்கிற நம்மளுடைய வாழ்வியல் முறையையும் இந்த எண் கணித முறையில நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஒரு பெயர் மாற்றம் அப்படின்னு நாங்க செஞ்சா, ஏன்னா நிறைய பேர் பேரை மாத்துறாங்க. ஒரு சிலர் அந்த பெயர் அவங்க வாழ்க்கையில மாற்றங்களை கொடுத்து நிறைய புகழ்பெற்ற சாதனையாளர்களா இருக்காங்க. சில பேருக்கு பேரை மாத்தி ஒண்ணுமே நடக்கல. அப்ப இது உண்மையா பொய்யா? பேரை மாத்துற மாதிரி இருந்தா மாற்றலாமா? மாற்றுனா சக்சஸ் ஆகுமா? அப்படி சக்சஸ் ஆகணும்னா அதுக்கு என்னதான் பண்றது? எப்படி அவங்க எல்லாம் ஜெயிச்சிருப்பாங்க? இந்த பனிரெண்டு ராசிகள் ஓகேங்களா, இந்த கட்டங்களுக்கு ஒரு அதிபதி இருப்பார். அதாவது ஓனர்னு வச்சுக்கோங்க. இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் ஓனர். யார் ஓனரா இருப்பாங்க? நீங்க ஒரு ஜோதிடம் அப்படின்னாலே முதல்ல நமக்கு வந்து நினைவுல வர்றது குட்டி குட்டி கட்டம் போட்ட ஒரு பெரிய கட்டம்.
அதுதான் நினைவுல வரும் இல்லைங்களா? அந்த கட்டத்தை தான் நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். அதோட பெயர் நமக்கு தெரியணும். இந்த பனிரெண்டு ராசிகளுக்குள்ளதான் எல்லா பொருட்களையும் எல்லா இடங்களையும் நம்முடைய குண இயல்புகளும் பறவைகள் விலங்குகள்ல இருந்து சகலதையும் இந்த பனிரெண்டு ராசிகளுக்குள்ளதான் பிரிச்சு பிரிச்சு போட்டு வச்சிருக்காங்க. ஒரு கிரகம் எந்த ராசியில இருக்கும்போது பூமிக்கு ரொம்ப கிட்ட வருதோ அதற்கு நேர் ஏழாவது ராசிக்கு வரும்போது தூரமா போயிடும். இருபத்தேழு நட்சத்திரங்கள் எந்த கிரகத்திற்கு எந்த நட்சத்திரம் இது நமக்கு தெரியணும். அப்படின்னா முதல்ல அந்த இருபத்தேழு நட்சத்திரங்களினுடைய பெயர்கள் நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியும். நம்ம ஜோசியத்துல பலன் சொல்லணும் அப்படின்னா, நம்மளோட லைஃப்பை டிசைன் பண்ணணும் அப்படின்னா எல்லாமே கிரகங்கள் தான் இல்லைங்களா? ஸோ கிரகங்கள் பத்தி கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா இப்போ நம்ம நியூமராலஜியா எடுக்கும்போது நம்ம இந்த நியூமராலஜிக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் நான் கொண்டு வந்திருக்கேன். இது தெரிஞ்சாதான் நமக்கு அந்த அழகா கொண்டு போய் நியூமராலஜிய வச்சுட்டு நம்மளோட லைஃப்பை எப்படியெல்லாம் டிசைன் பண்ணலாம், இது எப்படி நம்ம ஜாதகத்தோடு மிங்கிள் ஆயிருக்கு அப்படியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
இந்த வகுப்பு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்று வரை நடக்குதுங்க. இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை. இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் ஆயிரம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல ஈவெண்ட் பேஜில் போய் நீங்கள் ஆயிரம் ரூபாய் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் கிடைக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணுங்கள். Numerology அப்படிங்கிற எண் கணிதம் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.